உரிச்ச முரல் தொக்கு செய்முறை. தேவையான பொருட்கள்: குமரன் பிராண்ட் உரிச்ச முரல் கருவாடு ஒரு பாக்கெட். இந்த கருவாட்டை சுடு தண்ணீரில் சுமார் 20 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். சின்ன வெங்காயம் 100 கிராம், தக்காளி 2, பச்சை மிளகாய் 3, மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் ½ ஸ்பூன், சமையல் எண்ணெய், கடுகு, வெந்தயம், கறிவேப்பிலை, தேங்காய்பால், உப்பு தேவையான அளவு. செய்முறை: குமரன் பிராண்ட் உரிச்ச முரல் கருவாட்டினை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு வாணலியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை, நறுக்கிய வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் ஆகியவற்றை போட்டு நன்கு வதக்க வேண்டும். நன்கு வதக்கிய பின்பு மல்லித்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட், உப்பு ஆகியவற்றை சேர்த்து வதக்க வேண்டும். பின்பு கழுவி வைத்த உரிச்சமுரல் கருவாட்டினை போட்டு லேசாக தண்ணீர் தெளித்து கிளறிவிட்டு வேக வைக்க வேண்டும். கருவாடு வெந்தவுடன் சிறிது தேங்காய் பால் சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். பின்பு மல்லி இலைகளை தூவி இறக்கிவிடவும். இப்பொழுது சுவையான உரிச்ச முரல் தொக்கு தயார். உரிச்ச முரல் வறுவல் செய்முறை. தேவையான பொருட்கள்: குமரன் பிராண்ட் உரிச்ச முரல் கருவாடு ஒரு பாக்கெட். கருவாட்டை சுடு தண்ணீரில் சுமார் 30 நிமிடம் ஊற வைக்க வேண்டும். மிளகாய் தூள் 1 ஸ்பூன், மீன் வறுவல் மசாலா 1 ஸ்பூன், கார்ன்ஃபிளவர் மாவு 1 ஸ்பூன், லெமன் ½ ஸ்பூன். செய்முறை: குமரன் பிராண்ட் உரிச்ச முரல் கருவாட்டினை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பின்பு மிளகாய்த்தூள், மீன் வறுவல் மசாலா, கார்ன்ஃபிளவர் மாவு ஆகியவற்றை கருவாட்டுடன் சேர்த்து நன்கு மிக்ஸ் பண்ண வேண்டும். பின்பு லெமன் சேர்த்து 5 நிமிடம் அப்படியே ஊற வைக்க வேண்டும். நன்கு ஊறிய பின் அதை எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டும். இப்பொழுது சுவையான முறுமுறு பொரித்த முரல் கருவாடு ரெடி.
என்ன இன்னைக்கும் கருவாட்டு குழம்பா? வாசனை தூக்குது.
ஆமா, எங்கள மாதிரி அடிக்கடி வாய்க்கு ருசியா நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு குமரன் பிராண்ட் கருவாடு ஒரு வரப்பிரசாதம். இவங்களே சொந்தமா மீன் வாங்கி சுத்தமான கருவாடா அக்கறையோட தயார் பண்ணி தராங்க. அது மட்டும் இல்ல, இவங்களோட கருவாடு எல்லாமே ஐஸ் போடாத வளர்த்த மீன். ஏதோ நான்வெஜ் சாப்பிட்டோம்னு இல்லாம முள்ளோட இருக்கிற சின்ன கருவாடு சாப்பிடும் போது முழு சத்தும் நமக்கு கிடைக்குது. எங்க ஃபேமிலியே ஆக்டிவா ஆரோக்கியமா இருக்கோம்னா பாரம்பரிய சுவை மாறாத குமரன் பிராண்ட் கருவாடு ஒரு காரணம்.
குமரன் பிராண்ட் கருவாடு, ஊரே மணக்கும் உன்னத சுவை.